Praise the Lord. ஆண்டவருடைய கிருபை எந்நாளும் உள்ளது. கர்த்தர் நல்லவர் என்கிறதை நாம் ஒவ்வொரு நாளும் ருசித்து அறிந்து கொண்டே இருக்கிறோம் என்று பார்க்கிறோம். எந்த ஒரு தீமைக்கு நம்மை ஒப்புக்கொடாதவர், நம்மோடு கூட இருக்கிறவர். இந்த வேளையிலும் கூட நாம் சிந்திக்கும்படியாக ஒன்று பேதுருவின் நிரூபம் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். நீங்கள் நன்மையை பின்பற்றுகிறவர்களானால் உங்களுக்கு தீமை செய்கிறவன் யார்? நீங்கள் நன்மையை பின்பற்றுகிறவர்களானால் உங்களுக்கு தீமை செய்கிறவன் யார்? ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நம்மை கர்த்தர் ஆசீர்வாதத்திற்கென்று அழைத்திருக்கிறார், நன்மைக்கென்று அழைத்திருக்கிறார். நாம் அந்த நன்மையை என்ன செய்கிறோம்? பின்பற்றி நடக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். இந்த உலகத்தின் எந்த மாயையும் நம்மை இழுத்துக் கொள்ளாதபடிக்கு ஆண்டவருடைய வழியிலே, அந்த பெரும்பாதையான வழியிலே நாம் நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இதே அதிகாரத்தில் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, தீமைக்கு தீமை, உதாசனத்துக்கு உதாசனத்தையும் சரி கட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியுங்கள். உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள் என்று இயேசு பிரசங்கம் பண்ணினார். இந்த நாட்கள்ல நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய உபதேசங்களை கைக்கொண்டு அவருக்கு பிரியமாய் நாம் வாழுகிறவர்களாய் இருக்க வேண்டும். பொல்லாப்பை விட்டு நீங்கி நன்மை செய்து சமாதானத்தை தேடி அதை பின்தொடர கடவோம். பொல்லாப்பான எல்லா காரியங்களையும் ஆண்டவருடைய பிள்ளைகள் விட்டு நீங்க வேண்டும். நன்மையை செய்ய வேண்டும். சமாதானத்தை தேடி அதை நாம் பின்பற்றுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று பார்க்கிறோம். தீமை செய்கிறவர்களுக்கு கர்த்தருடைய முகம் விரோதமாய் இருக்கிறது. தேவ பிள்ளைகளாகிய நாம் ஆம் தீமைக்கு விலக்கி நம்மை காத்துக்கொள்ள வேண்டும். கர்த்தர் அதை நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே நீங்கள் நன்மையை பின்பற்றுகிறவர்களானால் உங்களுக்கு தீமை செய்கிறவன் யார் என்று சொல்லப்பட்டபடி, ஆம், நம்முடைய ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இப்ப கர்த்தர் என் பட்சத்தில் இருப்பாரே ஆனால் மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று பவுல் கேட்கிறார். இந்த காலையிலும் கூட எந்த மனுஷனால் நம்மை சேதப்படுத்த முடியாது. எந்த மனுஷனுடைய வஞ்சகமான காரியங்களினால் நம்மை சேதப்படுத்த முடியாது. உங்களுக்கு தெரியும், பிலேயாம் என்று ஒரு தீர்க்கதரிசி இருந்தான். மோவாபின் ராஜாவாகிய பாலாக் பிலேயாமை வைத்து எப்படியாவது இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கலாம் என்று ஆசைப்பட்டான். பிலேயாமும் அவனை பாலாக்கு ராஜாவினிடத்திலிருந்து வரும் வெகுமதிகளுக்காக அவன் ஏங்கிக் கொண்டிருந்தான். எவ்வளவு சபிக்க முற்பட்டான். ஆனால் கர்த்தர் சொன்னார், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதுதான் அவருக்கு பிரியம்.
இஸ்ரவேலை நீ ஆசீர்வதிக்க வேண்டுமே அன்றி நீ அவர்களை சபிக்க கூடாது என்று சொன்னான். அவனால சபிக்க முடியவில்லை. கர்த்தர் என் பட்சத்தில் இருப்பாரே ஆனால் மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? ஆகவே ஆண்டவர் மேலே விசுவாசம் வைப்போம், அவரையே சார்ந்து கொள்வோம், அவர் சித்தத்துக்கு நம்மை அர்ப்பணிப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. ஜெபம் செய்வோம். வானத்துக்கும் பூமிக்கு ஆண்டவராக இருக்கிற நல்ல கர்த்தாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளாகிய அடியாரை உம்முடைய இரத்தத்தினாலே நீர் கிரயத்துக்கு கொண்டிருக்கிறீர். ஆண்டவரே, நாங்கள் உம்முடையவர்களப்பா. சத்ரு எங்களை சேதப்படுத்தாதபடி, சத்ரு எங்களை தொடாதபடி, ஆண்டவரே நியாயக்கேட்டின் மகன் எங்களை சபியாதபடி நீர் பாதுகாக்கிற தேவன் ஆண்டவரே. இந்த நேரத்திலும் கூட கர்த்தருடைய பிரசன்னம் உம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளட்டும். எவ்விதமான பயமும் இன்றி இவர்கள் கர்த்தருக்காக முன்னே செல்ல ஆண்டவர் கிருபை தரும்படியாக ஜெபிக்கிறோம். பலப்படுத்தும், ஆசீர்வதி. இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.